எல்லா இடங்களிலுமே நாங்கள் ஒரு பெரும்பான்மையான கூடுதலான சபையை அமைக்கக்கூடிய நிலையில் முதன்மை நிலையிலே தமிழரசு கட்சி இன்று இருக்கிறது. எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, எந்த முயற்சி எடுக்கப் போவதும் இல்லை, எந்த பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய பாஷையிலே டீலும் செய்யப்படவில்லை என்பதை தெளிவாக பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய அரசியல் குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். அரசியல் குழு நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை நாங்கள் கூடி அடுத்த எவ்வாறான இந்த அணுகுகிறது, தேர்தல்களில் எந்தெந்த சபையில் எவ்வாறு செயல்படுவது, யார் யாரை முன்னிலைப்படுத்தி தவிசாளர் முதல்வர் என்பதற்கு தீர்மானிக்கிறது, கலந்துரையாடலில் நடந்தது. அதாவது கலந்து பேசி கூடிய ஆலோசனையோடு சேர்ந்த ஒரு நடைமுறையை நாங்கள் பின்பற்றுகிறோம், இந்த கட்சி பின்பற்றுகிறது.
தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஏனைய கட்சிகளுடன் இலங்கை தமிழரசுக் கட்சி ஒன்றிணைந்து பயணிக்குமா? இது தொடர்பிலும் கட்சியின் பதில் தலைவர் கருத்து தெரிவித்தார்.
ஏனைய கட்சிகள், அதாவது குறிப்பாக டெலோ புளொட் ஆகிய கட்சி தலைவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர்களோடு ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள், அவரும் பேசியிருக்கிறார். அதில் செல்வம் அடைக்கலநாதன் நாங்கள் இப்பொழுது தேசிய கூட்டமைப்பாக செயல்படுவது என்று பேசியிருக்கிறார். அந்த நோக்கத்தில் அவர்கள்ட்ட நான் எல்லார்ட்டையும் வீடு விடுத்து போனான். இப்போ அவர்கள் அந்த லைனுக்கு அந்த அந்த வழிக்கு அந்த முறைக்கு வருவது மிகவும் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆகவே ஒருங்கிணைந்து செயல்படுவது என்பதில் எல்லோருக்கும் காங்கிரஸ் உட்பட நாங்கள் இருகரம் கூட்டி கோரிக்கை விடுகிறோம். ஒரு சிரமான தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துகின்ற ஒரு உள்ளூராட்சி கட்டமைப்பை வடக்கு கிழக்கிலே உருவாக்க நாங்கள் இணைந்து செயல்படுவோம்.